ச்சே, இந்த மம்மியும் டேடியும் ஏன் தான் அப்படி பண்றாங்களோ தெரியல. எப்ப பார்த்தாலும் படி படின்னு தொல்லை பண்றாங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. இந்த டேடி கிட்ட ஃபோன் ரீசார்ஜ் பண்ணிச்சு 1 ஹவர் ஆகுது. ஆனா இந்த டேடி ஒருவருக்கு ரீசார்ஜே பண்ணல.
DJ Victo.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, என் மாமனாருக்கு.
பூஜா, என்ன படிக்கிறியா?
டாடி, ஃபர்ஸ்ட் நீங்க ஃபோன் ரீசார்ஜ் பண்ணுங்க. அதுலதான் எல்லா நோட்ஸுமே இருக்கு.
சரி சரி, பண்றேன்.
என்ன இந்த டாடி ஒருவருக்கும் ரீசார்ஜே பண்ணலையே. எதனா ஒன்று பண்ணணுமே. ஐடியா, மம்மி போன் வச்சு கொஞ்சம் டைம் பாஸ் பண்ணலாம். கிடைச்சிருச்சு. எதனா ஒன்று பண்ணணுமே. Hey Siri, I want a person to buy me chocolate, ice cream, burger, pizza and do my phone recharge.
அலம்மனே, நான் உங்கள் அடிமை, நீங்கள் சொல்வது செய்வது ஆனந்தம் கடமை.
ஏ சீச்சி நிறுத்து. என்ன லாங்குவேஜ பேசுற நீ? நீ பேசுறது எனக்கு சுத்தமா புரியல. ஒழுங்கா தமிழ்ல பேசு.
என்ன நான் பேசுவது தங்களுக்கு புரியவில்லையா? நான் தங்களுக்கு என்ன செய்ய வேண்டும்?
ஃபர்ஸ்ட் நீங்க இருந்து கிளம்பு, நான் நல்ல தமிழ் தெரிஞ்ச ஜீனியா வர வச்சுக்கிறேன். Hey Siri, I want same genie but speak in good Tamil.
ஆலம்மா, நான் உங்கள் அடிமை, நீங்கள் சொல்வது செய்வது ஆனந்தம் கடமை.
ஏ என்ன நீயே திரும்ப வந்திருக்க?
பின்ன நம்ம ஸ்கூல் தர பட்சம் உனக்கு ஷாருக் கான் சல்மான் கான் வருவாங்க, நான் தான் வருவேன். உனக்கு என்ன இப்ப நல்ல தமிழ தானே பேசுறேன், இப்ப பார். Hey hey dude, I am your அடிமை, உங்களுக்கு சர்வ் பண்றது என்னோட கடமை.
ஓ ஓகே ஓகே, இப்பதான் புரியுது. சரி வந்ததான் வந்துட்ட, என் போனுக்கு ரீசார்ஜ் பண்ணி விடு.
ரீசார்ஜ்னா
ரீசார்ஜ் தெரியாது உனக்கு?
அதுக்கு காசெல்லாம் வேணுமே.
நீ ஒரு பூதம் தானே, எப்படியாச்சும் பண்ணு.
அப்படியே ஆகட்டும்.
என்ன பண்ணி வச்சிருக்க?
ரீசார்ஜ் நான் பண்ணி வச்சிருக்கேன்.
1 GB போட்டு வச்சிருக்க. எனக்கு 1 ஹவர்க்கே 1 GB பத்தாது. நான் ஷார்ட்ஸ் போடணும், ரீல்ஸ் பண்ணணும், ஸ்டேட்டஸ்ல வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்ணணும். பாப்பா பாப்பா எவ்வளோ வேலை இருக்கு. நீ என்னன்னா 1 GB போட்டு வச்சிருக்க, 5 GB பண்ணி விடு.
அப்படியே ஆகட்டும்.
சரி வா, நம்ம ஸ்டோரி போடலாம். Unexpected meet with genie. ஏ விட்டா உள்ளே பூந்துற போலக்குப்பா அப்படியே. சரி வா, நம்ம ரீல்ஸ் பண்ணலாம்.
ஊர்ல கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு. கத்திரிக்காய் எட்டி உதக்கி அழுதுருச்சு. அம்மா வந்து கொஞ்சினதும் சிரிச்சிடுச்சு.
சரி சரி வா, நம்ம அப்டேட் பண்ணலாம்.
அப்டேட் பண்ணி என்ன பண்ண போறீங்க?
லைக்ஸ் வாங்க,
லைக்ஸ் வாங்கி என்ன பண்ண போறீங்க?
ஃபேமஸ் ஆக,
ஃபேமஸா என்ன பண்ண போறீங்க?
பெரிய ஆளாக.
அது நீ படிச்சாலே பெரிய ஆகலாமே.
ஏ பூமார் அங்கிள் மாதிரி பேசாத, சொல்லுறத மட்டும் செய்ய வா.
பூஜா, சாப்பிடவா?
மம்மி, எனக்கு நைட் டின்னர் எனக்கு எதுவுமே வேணாம். நான் ஸ்விக்கில ஷவர்மா ஆர்டர் பண்ணிருக்கேன்.
Hey dude, I know chapati kurma, but what is mean by shawarma?
ஏ என்ன கலாய்க்கிறியா?
காலை 6 மணி. பூஜா, ஸ்கூலுக்கு கிளம்பு.
மம்மி, நான் ஸ்கூலுக்கு போல மம்மி. எனக்கு வயிறு வலிக்குது, தலை வலிக்குது, கால் வலிக்குது, கை வலிக்குது, வாமிட் வருது. அதனால ஸ்கூல் லீவ் போட்டுறேன் மம்மி.
மேடம், இது ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன். சும்மா இதுல வெளில விட்டு போறோமா, சும்மா சில்லு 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 சில்லுன்னு போவா. இது மாதிரி பேரண்ட்ஸ் ஏமாத்துற உனக்கு வெக்கமா இல்ல?
நோ சுடு நோ சரணை, இதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் அழைக்கிற சகஜமப்பா. சரி சரி, இவ்வளோ கேள்வி கேட்குறியே, அதை ஆன்சர் பண்றது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? இருந்தாலும் கேளு, நான் சொல்றேன்.
பிரிக்க முடியாதது,
ஸ்டூடெண்ட்ஸையும் கேன்டீனையும், என்னையும் என் ஃப்ரெண்ட்ஸையும்,
பிரிக்க கூடாதது, சேர்ந்தே இருப்பது,
நானும் என் மொபைல் போனும்,
சேராமல் இருப்பது,
நானும் என் மேத்ஸ் புக்கும்,
சொல்லக்கூடியது,
5 நாளும் PT period,
சொல்ல வேண்டியது,
சாட்டர்டே ஸ்கூல்,
அதிகாலையில் எழுவது,
கம்ப்ளீட் வேஸ்ட்.
அர்த்தராத்திரியில் முழுவது.
அதுதான் 2K kids.
ஏமா தாயே, நான் உன் வீட்டுல இருக்க முடியாது. பழைய நல்லா கிட்ட போய் சேர்ந்துறேன். நாளை விடு.
போர் அடிக்குதே. அந்த ஜீனி இருந்தா கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணலாம். ஜீனிலாம் போர் அடிக்குது. ரொம்ப தான் ஓவரா பேசிட்டானோ.
Thank you.